வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
ஓகே.
உங்களோட பேர்?
கீர்த்தனன்.
கீர்த்தனன். இன்றைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே?
எனக்கு இன்றைக்கு பிறந்த நாள்.
ஓகே, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு சிலர் வந்து எங்கிட்ட கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்க சொல்றதோட உங்களை வாழ்த்த சொல்லி.
ஓகே.
யாரா இருக்கும்? உங்களோட லைஃப்பில் வந்து உங்களுக்கு முக்கியமான ஆள் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்றதாகவும் உங்களோட பிரிவை வந்து அவங்க தவிக்கிறதாகவும் சொல்லி தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க உங்களுக்காக.
இங்கே தான் செய்யணும் இல்லை ஊர்லேருந்து செய்யணுமா?
இப்போ இங்கேயா இருந்தால் யாரா இருக்கும், ஊர்ல இருந்தா யாரா இருக்கும்?
ஊர்லேருந்தா ஊர்லேருந்து செய்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை.
சரி, ஓகே. அப்போ இங்க இருந்து செய்யறாண்டா யாரா இருக்கும்?
இங்கே இருந்தா சில என்ற மனைவியாக இருக்கலாம்.
மனைவி இல்லை, வேற
வேற
சில வேளை இது வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம், சில வேளை ஸ்ரீலங்காவில இருந்து கூட வந்திருக்கலாம். நீங்க தான் யோசிச்சு கண்டுபிடிக்கணும். உங்களோட லைஃப்லேயான முக்கியமான ஆள் உங்களோட பிரிஞ்சு தொலை தூரத்துல இருக்குன்னு சொல்லி உங்களை நேரடியா வாழ்த்து தெரிவிக்காம மறைமுகமா வாழ்த்து தெரிவிக்கிற சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறாங்க.
அப்படி ஒரு இடம் இல்லை, கூடாது.
சில வேளை உங்களோட பர்த்டேண்டு இது வரைக்கும் வாழ்த்து தெரிவிக்காத ஒரு நபரா கூட இருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க.
இல்லை.
சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட்கள் வந்திருக்கு. நாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஓகே.
இதுல என்னவா இருக்கும்?
ஆ
என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க முதல்ல, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இவ அனுப்பியிருக்கிறா
இல்ல, இதுல என்ன இருக்குன்னு முதல்ல சொல்லுங்க.
பேக்கு.
பேக்கா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்ன மாதிரி பேக் தான் வந்திருக்குது. என்னென்னு கெஸ் பண்ணி நீங்க பேக் தான் இருக்குன்னு சொல்லி?
இந்த பெல்ட் இருந்தது
சில வேளை உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினாக்கள் இல்லாட்ட உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா, இப்படி கிஃப்ட்களை அனுப்பி இருக்கிறேன் மறைமுகமா தெரியாம ஏற்றுக்கொள்ள சொல்லி அப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களா? ஏன்னா நீங்க சரியா சொல்லிடுறீங்க. சரி, இப்ப சொல்லுங்க, யாருங்க இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பினேன்னு சொல்லி?
அவதான் செய்திருக்கிறா.
உங்களோட மனைவி அனுப்பல, நாங்க அதான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம் வந்து குழப்பம் தேவையில்லைன்றதுக்காக.
இல்லை இல்லை,
உங்களோட மனைவியை தாண்டி முக்கியமான ஒரு உறவு முறையில இருக்கிற ஒரு ஆள் தான் உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட சகோதரங்கள் எத்தனை பேர் உங்களுக்கு?
எங்களுக்கு என்னை விட 4 பேர் இருக்குது.
அப்போ உங்களோட சகோதரங்கள் யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
இல்லை, அண்ணா ஒரு ஆள் இருக்குது, மற்றது அக்கா இருக்குது.
ஓகே,
இங்கே செய்கிறதுக்கு
அப்ப அக்காக்கள் அண்ணாக்கள் எங்க இருக்கணும்?
இங்கே பக்கத்தில் வண்டியில் வண்டியில்
பொண்டியில தான். அப்ப அவங்கள செய்யறதுன்னா யாரா இருக்கும்? சகோதரங்கள்ல ஒரு ஆள் செய்யறதா இருந்தா யாரா இருக்கும்?
இல்லை, ஆக்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால ஆக்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லையா?
ஓகே.
சரி, ஒரு சில பேர் சேர்ந்தும் செய்திருக்கலாம், தனி ஒரு ஆள் தான் செஞ்சிருக்காங்கன்னு இல்லை, ஒரு சில பேர் சேர்ந்தும் செஞ்சிருக்கலாம் இந்த கிஃப்டை வந்து. சரி, நாங்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுல என்ன இருக்குமென்னு சொல்லுங்க பார்ப்போம்.
சப்பாத்தா?
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ஐபோன் தான்.
சரி, உங்களுக்காக அழகான ஒரு ஐபோன் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
அவதான் சரி இருக்கிறா.
யார் அவாதான?
நான் தான் பதினோரு இருக்குல்ல.
யார் அனுப்பியிருக்காங்க?
அவதான் செய்திருக்கிறா.
யார் அவாதானு சொன்னா? ஆனா உங்களோட ஒய்ஃப்டேருந்து வேற இல்லை, உங்களுக்கு வந்து போனோட கிஃப்டா கொடுக்கணும்னு சொல்லி தான் உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா ஒய்ஃப் அனுப்ப இல்லை. அப்ப நீங்க வடிவா யோசிச்சு பாருங்க. அப்புறம் வந்து உங்களோட ஒய்ஃபை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. வீடியோ வந்து பார்க்க அவங்க கவலைப்படக்கூடாது, தாங்க கிஃப்ட் அனுப்பியும் தாங்களை சொல்ல இல்லை, தனியா ஒய்ஃப் குடும்பம் கொண்டு கொண்டே இருக்கிறாருன்ற அதுல சொல்லக்கூடாது. வடிவா யோசிச்சு பாருங்க. சில வேளை உங்களோட சகோதரங்களாக கூட இருக்கலாம், இல்லாட்ட உங்களோட நண்பர்கள், நெருங்கின நண்பர்கள் கூட இருக்கலாம். சில வேளை அனுப்பினாக்கள் இந்த இடத்துல கூட இருக்கலாம்.
அவங்க எல்லாம் பிச்சைக்கார காசு
அவங்க என்னோட மோசமா இருக்காங்க.
சரி, உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுல என்ன இருக்கும்? இதுல என்ன இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யோசிச்சுட்டு ஓபன் பண்ணி பாருங்க.
இல்ல, எனக்கு ஒன்றுமே யோசிக்கலாம்.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ஏன் கிடக்கு தானே, யாருன்னு தெரியல. இப்ப யாரோ கோயிக்க போறாங்களா யாருன்னு தெரியல. செய்யற அளவுக்கு ஒரு தரம் இல்ல.
ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் வந்து இந்த இடத்துல இல்ல, உங்களுக்கு வெளியில இருந்து தான் அனுப்பி இருக்கிறாங்க.
சரி, அண்ணா இல்ல தானே.
சரி, உங்களுக்கு அழகான ஐபோனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. நீங்க போனை மட்டும் பாவிக்காம ஹெட்ஃபோனையும் பாவிக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி, இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
தெரியல எனக்கு, என்ன தெரியல.
தெரியலையா? சரி, இப்ப கிஃப்ட்னு லாஸ்ட் கட்டத்துல இருக்கிறோம்.
ஓகே,
இப்ப உங்களுக்கு அழகான ஒரு கேக் கொண்டு வந்திருக்கு பர்த்டேக்கு வந்து. இந்த கேக்கோட யார் உங்களுக்கு அனுப்பினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
அட நீங்களா அதை மட்டும் திரும்பிங்களோடா இல்ல தானடா? தெரியும், எனக்கு தெரியும். உன்ன மாதிரி நான் தெரியும் தானே.
கிங் ஆஃப் my ஹார்ட்னு சொல்லி அழகான ஒரு என்ன சொல்ற லவ்ல வந்து ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாருன்னு சொல்லி.
யோசிச்சு பேர் இந்த பழசு அந்த பேரு.
சில வேளை உங்களோட எக்ஸ் லவ்வரா இருக்கலாம், இல்ல வேளை உங்களோட தொடர்பில் இருக்கிற ஆக்களா இருக்கலாம், உங்களை விரும்பி கொண்டிருக்கிற ஆளா கூட இருக்கலாம். சில வேளை உங்களுக்கு திருமணம் ஆயினு தெரியாம கூட உங்களை விரும்பி கொண்டு கூட இருக்கலாம்.
திரும்பி கொண்டு இருக்கலாம். வேணாம், மேபி அப்படி இருக்கலாம் தான்.
இருக்கலாம் தானே? இப்ப சொல்லுங்க யாருன்னு சொல்லி. சரி, ஃபைனலா யாருன்னு சொல்லுங்க. அதுக்கு பிறகு நாங்க யாருன்னு பார்ப்போம் நேரடியா.
நேரடியா இப்போ தான் செய்திருப்பா, இல்லைன்னா இல்லை, வேற ஒரு ஐடியாவே இல்லை, ஐடியாவே இல்லை.
வேற யாரும் இல்லை. அப்ப இவங்க இல்லைன்னு சொன்னா நாங்க இந்த கிஃப்டை திருப்பி எடுத்துட்டு போகலாமா?
ஓகே, பிரச்சனை இல்லை.
சரி, உங்களோட பிறந்த நாள் அன்று இவ்வளோ கிஃப்டையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களுடைய அன்பு மனைவி தான் வந்து ஒழுங்கமைச்சுக்காங்க எங்களோட சேர்ந்து.
ஓகே,
நீங்க எதிர்பார்த்தீங்களா எப்படி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி?
இல்லை ஓகே, இது ஓகே வேறு ஒன்று எதிர்பார்த்தேன். ஆனால் இது என்னடா இருக்குது, இது எதிர்பார்க்கல. இது ஓகே, இது வேறு மட்டும் ஓகே தெரியும்.
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தவங்களா அவங்களுக்கு இதெல்லாம் கிஃப்ட் பண்ணுவேன்னு சொல்லி.
இதோட இல்லை இல்லை, இது பேக்கு, இது ரெண்டும் எனக்கு இது வேறு ஒன்று எதிர்பார்க்கல.
சரி, இவ்வளோ கிஃப்டையும் வந்து உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க, சந்தோஷமா உங்களுக்கு?
நீங்க இருக்கா சும்மா நீங்க என்ன வாங்கி காட்டுறதெல்லாம் வாங்க.
சரி, ஓகே. இவ்வளோ கிஃப்டையும் உங்களுக்காக ஒழுங்கமைச்சதுக்காக இந்த தருணத்துல உங்களோட மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Messi book.
No no
Messi மட்டும்தானா?
நோ, ஒரு பிசு கொடுங்க, ஒரு பிசு கொடுங்க, பிசு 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 கொடுங்க,
சரி வாங்க, கேட்க விட்டோம் வாங்க.
மெஸ்ஸி மட்டும்தானா?
ஒரு பிசு ஒன்று கொடுடாப்பா.
முடியலையா?
வேங்காட்ட பாடுதான்.
காசு வாங்கலாம், எங்க இருந்து வாங்கன்னு தெரியல.
சரி, உங்களுடைய பிறந்த நாள் அன்று உங்களுடைய அன்பு மனைவி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் உங்களுடைய பிறந்த நாள்ல வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
நன்றி.
நீயும் நானும் சேர்ந்தே வாழும் நேரம் போகும் தூரம் முடியாம நீளும். உன்னால உலகம் அழகாச்சு. நேத்து என்ன ஆச்சு, அது நேத்தே போயே போச்சு. நேற்று இன்று நாளை என்றும் நீதான் என் மூச்சு.
போட்டி இல்ல, அட வாழ்க்கை ரேசு இல்ல, எல்லை தாண்டி போடும் ஆட்டம் என்றும் ஓயவில்லை. பக்கம் நீ இருந்தா போதும் தூக்கம் போச்சு, வரப்போகும் துக்கம் எல்லாம் தோள் தோளாச்சு, உன்னால உலகம் அழகாச்சு.
ஹவ்வா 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 இருப்போமா லவ் லவ்வா இனிப்போ.